நண்பர்களுக்கு வணக்கம். இன்று பெருந்தலைவர், கர்ம வீரர், கல்விக்கு கண் திறந்தவர், கருப்பு காந்தி என்று பல்வேறு பட்டங்களில் அழைக்கப்பெறும் தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் பெருந்தலைவர் காமராஜரின் பிறந்த நாள் இன்று. அவரோட ஆட்சி காலத்தில் தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காகவும் மாணவர்களுக்காகவும் மாணவர்களின் கல்விக்காகவும் பல திட்டங்களை செயல்படுத்தியுள்ளார். ஐயா அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினஞ்சாம் தேதி தான் பிறந்தாங்க விருதுநகரில். ஏழை குடும்பத்தில் பிறந்த ஐயா வறுமையின் காரணத்தினால ஆறாம் வகுப்பு வரை மட்டுமே படித்தாருங்க. பள்ளி மாணவர்களுக்காக மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தியது ஐயா தாங்க. தமிழ்நாடு முழுவதும் மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கினார். கட்டாய கல்வியை கொண்டு வந்தாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு முதல் அறுபத்தி மூணு வரை ஒன்பது வருடம் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக இருந்தாருங்க. கிராமத்தில் இருக்கிற மாணவர்கள் படிக்க தொடக்கப்பள்ளியை கட்டினார். மாணவர்களுக்கிடையே வேற்றுமை எண்ணம் வராமல் இருக்க சீருடையை வழங்கினாருங்க. இந்தியாவின் முதல் பெண் பிரதமரான இந்திரா காந்தியை தேர்வு செய்தவர் ஐயா தான். காமராஜரின் மக்கள் பணியை கௌரவிக்கும் வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறாம் ஆண்டு பாரத் ரத்னா விருது ஐயாவுக்கு வழங்கப்பட்டது. காமராஜரின் பிறந்த நாளான இன்று கல்வி வளர்ச்சி நாளாக தமிழ்நாடு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதல் கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. காமராஜரோட சிறப்பும் அவரின் ஆளுமை திறனும் திட்டங்கள் குறித்தும் மாணவர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கல்விக்கு முக்கியத்துவம் தரும் வகையில் பல கல்வி நிறுவனங்கள் செயல்பட்டு வருகிறதுங்க. ஐயாவை போல் ஒரு தலைவர் இப்போவும் இல்லை, இதுக்கு முன்னாடியும் இல்லை, இனி வரப்போகிறதும் இல்லைங்க. ஐயாவுக்கு நிகர் ஐயா மட்டும்தாங்க. தன்னலம் கருதாமல் பிறநலம் கருதும் தலைவர்கள் ஒரு சில பேர் தாங்க. அதில் ஐயாவும் ஒருத்தர். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க ஐயாவோட புகழ். நன்றி, வணக்கங்க.